கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நீ பகைக்கிறவர்களின் கையிலும் உன் மனம் விட்டு பிரிந்தவர்களின் கையிலும் நான் உன்னை ஒப்பு கொடுப்பேன். என அன்பானவர்களே, ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, நீ எகிப்து தேசத்தில் துவக்கின உன் வேசித்தனம் இனி நீ அவர்களை உன் கண்களை ஏறெடுக்காமலும் எகிப்துவை நினையாமலும் இருப்பாய். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வந்தாலும் அவர்களுடைய நினைவுகள் எல்லாம் எகிப்துக்கு திரும்பினதாகவே காணப்பட்டது. அடிமைத்தனமாய் வாழ்ந்த காரியத்தையே நினைத்து கொண்டிருந்துச்சு. ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கை அவருக்கு கொடுத்திருக்கிறார். புதிய உலகுக்கு நேரு அவர்களை திருப்பி கொண்டு வந்திருக்கிறார். தேவனை மட்டுமே ஆராதிக்கணும் என்பதுதான் அவர்களுடைய ஆண்டவருடைய சிந்தையாக காணப்பட்டது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, உன்னை யாரெல்லாம் பகைக்கிறார்களோ அவங்க கையில உன்னை ஒப்பு கொடுத்துருவேன், உன் மனம் விட்டு பிரிஞ்சவங்க கையில ஒப்பு கொடுத்துருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவர் எவ்வளவு வேதனை இருந்தால் இப்படி சொல்லுவார். ஆண்டவரே, நீர் எங்களை இப்படி ஒப்பு கொடுப்பதற்கு ஏற்றபடி எங்களுடைய வாழ்க்கை பாதைகள் அமைந்து விடக்கூடாது. இன்னைக்கு கர்த்தரின் சத்தத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டால் நம்ம அதிலிருந்து மீண்டு வருவது என்பது கடினமான ஒரு காரியம், கடினமான ஒரு காரியம். அதனால தான் ஆண்டவரே, நாங்கள் சரியான பாதைகளுக்கு நேராக செல்வதற்கு நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்வோமா? ஆண்டவரே, நாங்கள் உம்மால் இப்படிப்பட்ட மக்களிடத்திலே ஒப்பு கொடுக்கப்படுவோமே என்றால் நாங்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். அந்த நிலைமை எங்களுக்கு வராதபடி நீர் விரும்புகிறபடி எங்கள் வாழ்க்கையை உமக்கு உகந்தபடி மாற்றிக்கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.